கே கேனில் பெட்ரோல் வேணும்னா கூட தரமாட்டுறாங்க. த தந்தாக்கா மாட்டிக்க போகிறேன்னு தரமாட்டுறாங்க. எப்பவுமே வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக தான் கலப்பாங்க. இந்த வாட்டி நிறைய கலந்துட்டாங்க, அதனால மாட்டிக்கிட்டாங்க.
தொடர்ச்சியாகவே இந்த பெட்ரோல் புகார் வருதாண்ணா?
ஆமாம், புகார் வருது. ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து போட்டிருக்காரு பெட்ரோலு. அவர் வண்டி ப்ராப்ளம், அவர் மெக்கானிக்னால அவரே பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு காலையில் வந்து ஒருத்தர் போட்டிருக்காரு, அவர் வண்டி ஏதோ ப்ராப்ளம்ன்றதுனால அவர் பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து பத்து பேர்ன்றதுனால இப்போ அவங்களாம் வந்திருக்காங்க.
என்ன சொல்கிறாங்கண்ணா?
கேட்டாக்கா எத்தனை நாள் கலந்துருக்கு இதில், கொஞ்சம் ப்ராப்ளம்
ஆக்சுவலி இந்த ப்ராப்ளம்
இன்னைக்கு ஒரு நாள் தான் ப்ராப்ளம் ஆச்சு.
வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்றாங்க.
ஒரு ஒரு ஆளாக சொல்லிட்டோம்.
ஆக்சுவலி இந்த ப்ராப்ளம் தெரியாமையே அவங்களா பார்த்து ஒருத்தர் ஒருத்தராக இது பண்ணி பண்ணின்னு இருக்காங்க. ஆக்சுவலி இப்போ தெரிஞ்ச வாசி தான், அதாவது ரெண்டு மூணு பேருக்கு நடந்த பிறகு தான், அதுக்கப்புறம் ஒரு இருபது பேரை கண்டினியூவாக ஆன பிறகு தான் இது எத்தனால் இல்லை. ஆக்சுவலி இது எத்தனாலே இல்லை. எத்தனால்ன்றது பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகி தான் வரும். பெட்ரோல் பெட்ரோல் கூட தான் மிக்ஸ் ஆகியும். அதுவும் seventy five percentage petrol, twenty five percentage ethanol கலப்பாங்க. சரிங்களா? இது அப்படி அந்த மாதிரி இல்லை. இங்கே பாருங்கள், seventy percentage petrol, twenty five percentage petrol தான். தண்ணி தான், தண்ணி தான், பியூராக தண்ணி தான் தெரியுது.
தண்ணி தான். இவர் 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 வண்டி
டென்சிட்டி கம்மியாக இருக்கு.
நான் இப்போ தாங்க போட்டேன், ஆஃப் அன் அவர் தான் ஆகுது.
இவர் வண்டியில் ஃபுல்லாகவே பெட்ரோல் இல்லை.
பெட்ரோல்ன்றது மேலே மிதக்கும், ஏன்னா டென்சிட்டி கம்மி.
மெக்கானிக்கல் விட்டா எண்ணெய் போட்டியான்னு கேட்டாங்க.
தண்ணின்றது கீழே மிதக்கும், அதிகம். இது வந்து அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அடிக்கடிக்கு பண்ணுறதுனால இன்னைக்கு கொஞ்சம் இருபது பேர் வண்டி போட்டதுனால தெரிஞ்சிருச்சு.
பெட்ரோல் மட்டும் ட்ரைன் பண்ணி எடுத்தா மட்டும் ஸ்டார்ட் ஆகாது புல்லட்லாம். அந்த கம்ப்ளைண்ட்லாம்
ஓ, இரநூறுவாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்காங்க. சொல்லுமா சொல்லுமா நீ சொல்லு.
எதில் வாங்கிட்டு போனீங்க நீங்கள்? பாட்டில் வாங்கிட்டு போனீங்க?
வண்டியில இது ஆல்ரெடி இருந்த பெட்ரோல், இது இது ஆல்ரெடி இருந்த பெட்ரோல்.
வண்டியில் வாங்கிட்டு போனீங்க?
நானும் இப்போ தான் போட்டேன்.
இவர் இவர் வந்து இவர் வண்டியில சுத்தமா பெட்ரோல் இல்ல, இவர் வண்டியில கொஞ்சம் பெட்ரோல் இருக்கு. இது கேட்டாக்கா இதை வந்து எத்தனால்ன்றாங்க. எத்தனால் எத்தனால் இது எத்தனாலா, இது பெட்ரோலா? எத்தனால் இருந்தா இது வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். இது தண்ணியில இருக்கிறதுனால அப்படியே தெளிவா தெரியுது பாருங்க. தண்ணி அதுவும் டிஃப்ரெண்டா தெரியுதுங்க. இது ஃபுல்லா தண்ணி, இது ஃபுல்லா தண்ணி. இதுல ஆல்ரெடி இருந்த வண்டியில இருந்த ஆல்ரெடி பெட்ரோல். இது பெட்ரோல் போட்டு இது கொஞ்சம் தூரம் தான் மூவ் ஆச்சு, வண்டி எல்லாம் ஆஃப். பக்கத்துலேயே பங்காண்டி ஆஃப். ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தனியாக ஒருத்தருக்கு அது மாதிரி ப்ராப்ளம் ஆயிருக்கு. ஆனால் அது வந்து அவர் ப்ராப்ளம்னு போயிட்டாரு அவரு. இன்னைக்கு இருபது பேர்ன்றதுனால நாற்பது பேர்ன்றதுனால இந்த ப்ராப்ளம் பாருங்க. யார் அது அடுத்தது
குடிக்காம இல்லைப்பா வண்டியில் வாங்க.
இன்னும் பிடிக்கவே இல்லை.
ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபா.
பாதி தான் பிடிச்சி, இன்னும் இருக்கிற வண்டியெல்லாம் பிடிக்கல, அப்படியே இருக்கு.
அது என்ன முடிவு பண்ணுவாங்களோ அதெல்லாம் பேசுறேன்.
ஐயாயிரம் தராங்களாம்.
இப்போ நாங்கள் ஏற்கனவே வந்து நாங்கள் வெள்ளத்தில் அடி அடிபட்டு ஏற்கனவே இன்ஜின் எங்களுக்கு வந்து போயிடுச்சு வண்டியில். இப்போ திரும்பவும் இப்போ எப்படி இதுமாரி கொடுத்தாக்கா இல்லை, இவங்க எப்பவுமே இப்படி தான் பண்ணுறாங்க.
பேட்டி போடுமா?